வணக்கம். இது இன்றைய விதை நாளை விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. இந்த கோடை காலத்தில் வெயிலின் தாக்கத்தை தணிப்பதற்காக சென்னை சடயங்குப்பம், குப்பைமேடு, தாளங்குப்பம் ஆகிய பகுதிகளில் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கிய தலா எண்பது குடும்பங்களுக்கு நமது அறக்கட்டளையின் சார்பாக பழங்கள் வழங்க உள்ளோம் என்ற பதிவினை போட்டிருந்தோம். அந்த பதிவினை கேட்டுவிட்டு அன்பர்கள் பலரும் தங்களால் இயன்ற உதவியை அளித்து தற்போது அந்த பகுதியில் வாழும் மக்களுக்கு பழங்கள் வழங்கப்பட்டன. இந்த அரிய உயிரிரக்க செயலுக்கு துணையாக இருந்த அனைத்து கருணையுள்ளம் கொண்ட அன்பர்களுக்கும் இன்றைய விதை நாளை விருட்சம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நாம் இந்த கோடை காலத்தில் சென்னையில் ஆங்காங்கே பல பகுதிகளில் வாயிலா உயிர்களின் தாகத்தை தணிப்பதற்காக நீர்த்தொட்டிகள் வைப்பதற்கும் விண்ணப்பம் வைத்து அதன் பேரிலும் பல்வேறு நீர்த்தொட்டிகள் வைக்கும் திட்டம் அதுவும் தொடர்ந்து போய்கொண்டிருக்கின்றது. அதற்கும் அனைத்து கருணையுள்ளம் கொண்ட அன்பர்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கோடை காலத்தில் அதன் இதன் தொடர்ச்சியாக இந்த சடயங்குப்பம், தாளங்குப்பம், குப்பைமேடு ஆகிய பகுதிகளில் வாழும் மக்கள் சரியான வீடும் சூழலும் இல்லாத காரணத்தினால் இந்த வெயிலின் தாக்கத்தை தவிர்ப்பது என்பது அவர்களுக்கு மிகவும் ஒரு கடினமான சூழலாகும். அதனை நம்மால் இயன்ற உதவியாக நமது அறக்கட்டளையின் சார்பாக அன்பர்கள் உதவியுடன் இந்த பழங்களை நாம் வழங்கி கொண்டிருக்கின்றோம். இந்த பதிவை போடுவதற்கு முக்கியமான காரணம், இதை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள், பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் அனைவரும் இதே போன்று இந்த கோடை வெயிலின் தாக்கத்தை தணிப்பதற்கு வாயில்லா உயிர்களுக்கும் மேலும் இது போன்ற மக்களுக்கும் தங்களால் இயன்ற உதவியை அவரவர் பகுதிகளில் செய்ய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் இந்த பதிவை போடுகின்றோம். இது போன்ற உயிரிழக்க செயலை நமது அறக்கட்டளையில் இணை இணைந்தோ அல்லது அவரவர் இயன்ற வகையிலோ செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் நமது அறக்கட்டளையில் பெரும்பாலும் இளைஞர்களும் குழந்தைகளும் அதிக அளவில் ஈடுபடுகின்றனர். ஏனெனில் இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆயினும் இந்த இளைஞர்களும் குழந்தைகளும் மிகுந்த ஈடுபாட்டுடன் ஈடுபடுகின்றனர். காரணம், இது போன்ற செ உயிரிழக்க செயலில்தான் உண்மையான மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்து கொண்டிருப்பதால் நமது சமூக நல அறக்கட்டளையில் இளைஞர்களும் குழந்தைகளும் அதிக அளவில் ஈடுபடுகின்றனர். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களும் அவர்கள் குடும்பங்களுடன் இது போன்ற செயலில்